சார், இது வரைக்கும் நீங்க எவ்வளவோ சாமியார் சில்மிசம் பண்ணி சிக்கன கதையெல்லாம் கேட்டிருப்பீங்க. ஆனா இப்படி ஒரு கதைய இது வரைக்கும் உங்களால எங்கேயுமே கேட்டிருக்க முடியாது. ஒரு பூசாரிக்கு, முக்கியமா இது நடந்தது நம்ம ஊர்ல நடந்தது, சென்னையில. ஒரு பூசாரிக்கு கோயிலுக்கு அடிக்கடி வர்ற இன்னொருத்தன் பொண்டாட்டி மேல ரொம்ப நாளா ஒரு ஆசை, எப்படியாச்சும் பூசையை போட்டணும்னு வெயிட் பண்ணினே இருந்திருக்கான். அந்த பொண்ணுக்கும் பூசாரி மேல கொஞ்சம் லேசா லேசா கறக்க இருந்திருக்கு. ஆக்சுவலி ரெண்டு பேரும் ஓப்பனா வந்து மனசை விட்டு சொல்லலையே தவிர ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இதுல அந்த பொண்ணோட புருஷன் இருக்கா பார்த்தீங்களா, எல்லாம் கைகூடி அவங்க ஒண்ணு கூடி வர்ற சமயத்துல அந்த புருஷங்காரன் போர்க்கால அடிப்படையில ஒரு காரியம் ஒண்ணு பண்ணா பாருங்க, பூசாரிக்கு புல்லரிச்சு போயிருக்கு, அந்த அளவுக்கு இருக்கு. ஆனா எண்ட் ஆஃப் the story ஒரு செம்ம ட்விஸ்ட். அந்த பொண்ணு வெளியில வந்து சேஃபா இருக்கு, புருஷனும் உள்ள இருக்கான், பூசாரியும் உள்ள இருக்கான். அந்த பொண்ணு அடிக்கடி கோயிலுக்கு போறப்போ அந்த பூசாரி கிட்ட கொஞ்சம் பழக்கமாகி கொஞ்சம் பர்சனலா பல விஷயங்கள் பேசுற அளவுக்கு நெருக்கமாயிட்டாங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கு, என் புருஷன் என் கூட இருக்க மாட்டேன்றான், அதாவது ஒழுங்கா இருக்க மாட்டேன்றான், கொஞ்சம் ஆசா பாசமா அன்பா, அதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி இருக்கா சாமி அப்படின்னு கேட்கிறப்ப அவன் என்ன பண்ணிருக்கான் அந்த பூசாரி, இது உன் வீட்டுல தீய சக்திகள் இருக்கு, அதனாலதான் உன் புருஷன் உன்னைய சீண்ட மாட்டேன்றான், அத்தை மட்டும் விரட்டிட்டோன்னு வச்சுக்கயேன், அதுக்கப்புறம் உன் புருஷன் மலா மலான்ற மாதிரி பின்னாடியே திரிவா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். அவன் சொன்னது பொய்ன்றது இந்த பொண்ணுக்கு தெரியுமா தெரியாதான்றது தெரியல. பட் ஒரு வழியா ஓகே அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணுக்கு ஆயிடுச்சு. அதுக்கு என்ன சாமி பரிகாரம் பண்ண அப்படின்னா, நேரா வடபழனி கோயிலுக்கு வா, அங்கே அந்த ருத்ராஜம்லாம் இருக்கும், அந்த ருத்ராஜத்தை எடுத்துக்கிட்டு மாலையா பண்ணி போட்டு செஞ்சோம் அப்படின்னா, அதாவது மாட்டிக்கணும் அப்படின்னா உன் வீட்டில் இருக்கிறது எல்லாம் ஓடி போயிடும், அதுக்கப்புறம் உன் வாழ்க்கையே ஒரே குதூகலமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னோன்னா அந்த பொண்ணு ஓகேன்னு சொல்லிடுச்சு. ரெண்டு பேரும் இங்க பள்ளிக்கரணையிலேருந்து கிளம்பி வடபழனி கோயிலுக்கு வந்திருக்காங்க. வந்த நேரத்துல மாலையை வாங்கினா அந்த ருத்ராட்சத்துல வாங்கிட்டு உள்ள போன பார்த்தா நட்டை சாத்தி இருக்கு. இதெல்லாம் யதார்த்தமா நடந்தது அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டாங்க. அதுதான் உண்மை. அது என்னாச்சு, அவங்க பக்கத்துலதான் என் சொந்தக்காரங்க வீடு, வா அங்கே போன்னு சொல்லி சொந்தக்காரங்க வீடு பூட்டி கிடக்கு, சாவி இவங்கிட்ட இருக்கு, பூசாரிக்கிட்ட. அவ போய் திறந்து உள்ள போயிட்டு ஒரு மாதிரியா ஆக்கிட்டான்னு வைங்கள, ஓகே சான்ஸ் கிடைச்சிருச்சு. திடீர்னு என்னாச்சு, எப்படி வந்தான் எங்கேருந்து வந்தான்னு தெரியல. புருஷங்காரன் உள்ள என்ட்ரி, வீட்டுக்குள்ள உள்ள என்ட்ரி. உள்ள வந்தோடனே பொண்டாட்டி, நியாயமா ஒரு புருஷனுக்கு வரக்கூடிய கோவம், ஒரு ஆம்பளைக்கு வரக்கூடிய கோவம், ஆம்பளையோ பொம்பளையோ யாரோ ஒருத்தர் அடி அட்டின்னு அடிச்சிருக்கான். அடிச்சு முடிச்சுட்டு அவன் என்ன பண்ணியிருக்கான், இப்ப நீ என்ன பண்ற, இந்த இடத்துலதான் பூசாரிக்கு ஒன்றும் புரியல, அவன் பொண்டாட்டிக்கு ஒன்றும் புரியல. இதுக்கு முன்னாடி இப்ப நான் வர்றதுக்கு முன்னாடி நீ இங்க இருந்தீங்கல்ல, அதே மாதிரி இல்ல அதுக்கும் மேல கூட இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை எடுத்து அங்க வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டானா. வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கான் சார். இவங்க ரெண்டு பேருக்கும் புரியல, பட் இருந்தாலும் விட மாட்டேன் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அதனால இருந்திருக்காங்க. வீடியோவை எடுத்துட்டான். எடுத்ததுக்கு அப்புறம் பொண்டாட்டி நினைச்சிருப்பா பூசாரியை மிரட்ட போறான்ட்டு. ஆனா பூசாரி கொஞ்சம் கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டான் அவன் பொண்டாட்டியை மிரட்ட போறான்னு. பொண்டாட்டியை மிரட்டியிருக்கா. இங்க பார், உன் வீட்டுக்கு போயிட்டு 10 லட்ச ரூபா பணம் எடுத்துட்டு வா. 10 லட்ச ரூபா பணம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த வீடியோவை வெளியில விட மாட்டேன், இது அந்த பொண்ணோட ஸ்டேட்மெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லி மிரட்டியிருக்கான். என்ன பண்றதுன்னு அந்த பொண்ணுக்கு புரியல. ஸ்டேஷனுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட். ஸ்டேஷன்ல என்ன சொல்றாங்க, என்ன பண்ணியிருக்காங்க, என்ன எப்படி கம்ப்ளைண்ட்னா, இந்த பொண்ணை ஏமாத்தி அந்த பூசாரி அந்த பொண்ணை வந்து இது பண்ணதாகவும், அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அந்த பொண்ணோட புருஷன் அந்த வீடியோ எடுத்ததாகவும், அதாவது அந்த பொண்ணை மயக்கி பாலியல் ரீதியா அவளை வந்து உபயோகப்படுத்திக்கிறதுனால பூசாரி மேல ஒரு கேஸ். அதே மாதிரி அந்த பூசாரி கூட அவங்க இருந்ததை பயன்படுத்தி இவன் வீடியோ எடுத்துக்கிட்டதுனால புருஷன் மேல ஒரு கேஸ், 2 கேஸ். பொண்ணு வெளியில விட்டுட்டாங்களா, இப்ப அவங்க 2 பேரும் உள்ளுக்குள்ள இருக்கிறாங்களா. இது வெளியில வந்த ஸ்டோரி. எவ்வளவு பேர் இதை நம்புறீங்க? எவ்வளவு பேருக்கு இந்த ஸ்டேட்மெண்ட் ஒரிஜினலா தான் இருக்கும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பூசாரி ரேப் பண்ணல, மயக்க மருந்து கலந்து கொடுத்தோம், அது பண்ணோம் இது பண்ணோம் நிறைய சொல்லுவாங்க. பூசாரி ரேப் பண்ணல. ஒருவேளை பூசாரி அந்த பொண்ணுக்கு மயக்க மருந்து கலந்து கொடுத்திருந்தா அந்த புருஷன்கார அந்த வீடியோ எடுத்திருக்கப்ப அப்பட்டமா தெரிஞ்சிருக்கு. வீடியோ எடுத்திருக்கப்ப இல்ல அவன் பொண்டாட்டிக்கு வேற ஏதாவது இல்லப்பா நியாயமா அவனுக்கு காசு வேணா பூசாரியை மிரட்டி இருக்கலாம், தாராளமா மிரட்டி இருக்கலாம். ஒண்ணு பூசாரியும் புருஷனும் கூட்டம் இருக்கணும், இல்ல இந்த பொண்டாட்டி பூசாரியும் ஏமாத்தி இருக்கணும், புருஷனையும் ஏமாத்தி இருக்கணும். பட் ஆக்சுவலி உண்மையிலேயே என்ன நடந்ததுன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. முருகன் அங்க முக்கி முக்கி சிரிச்சுக்கிட்டு என் வேற சொல்லி கூட்டி வந்தாடா இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவன்ட்டு. பட் இப்போ பொண்ணு சேஃபு, அந்த 2 பேரும் கேஸ்ல இருக்காங்க.